இந்திய சமுதாய பொருளாதார மேம்பாட்டிற்கு முன்னுரிமை, டத்தோஸ்ரீ ரமணனுக்கு குணராஜ் பாராட்டு. இந்திய சமுதாயத்தின் மேம்பாட்டிற்கு, குறிப்பாக வர்த்தக சமூகம் வளர்ச்சி அடைய தொடர்ந்து முன்னுரிமை அளித்து வரும் தொழில் முனைவர் மேம்பாடு கூட்டுறவுத்துறை துணை அமைச்சர் டத்தோஸ்ரீ ரமணன் ராமகிருஷ்ணனுக்கு பாராட்டு தெரிவிப்பதாக PKR தலைவர்களில் ஒருவரும் செந்தோசா சட்டமன்ற உறுப்பினருமான டாக்டர் ஜி குணராஜ் தெரிவித்துள்ளார். கடந்த ஓராண்டில் பல திட்டங்கள் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளன. தெக்குன் ஸ்பூமி திட்டத்தின் கீழ் கூடுதலாக வெள்ளி 30 மில்லியன், அமானா இக்தியார் பெண் திட்டத்தின் மூலம் வெள்ளி 50 மில்லியன், பேங்க் ராக்யாட்டின் ஐபிரீஃப் திட்டத்தின் வெளி 50 மில்லியன், SME கோப்பின் ஐபேப் திட்டத்தில் இருந்து வெள்ளி 6 மில்லியன் என நிதி ஒதுக்கப்பட்டது. குறிப்பாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வாரின் மடானி கொள்கைக்கு ஏற்ப இம்முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இத்திட்டங்களின் வாயிலாக கிட்டத்தட்ட 10,000 இந்திய தொழில் முனைவர்கள் பயனடைந்துள்ளனர். இது ஒரு மகத்தான சாதனையாகும். துணை அமைச்சராக பொறுப்பேற்று ஓராண்டை நிறைவு செய்துள்ள டத்தோஸ்ரீ ரமணன் இந்திய சமுதாய பொருளாதார மேம்பாட்டிற்காக தொடர்ந்து செயல்படவும் மேலும் சிறப்படையவும் செந்தோசா தொகுதி மக்களின் சார்பில் மீண்டும் வாழ்த்து தெரிவிப்பதாக டாக்டர் ஜி குணராஜ் தன்னுடைய வாழ்த்துச் செய்தியில் மேலும் தெரிவித்துள்ளார்.